أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சூரா காரியா 101வது அத்தியாயமா, மக்காவில இறக்கப்பட்டது, 11 வசனங்கள். படிங்க பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பயங்கரமான நிகழ்ச்சி. அந்த பயங்கரமான நிகழ்ச்சி என்ன? அந்த பயங்கரமான நிகழ்ச்சி எதுவென்று உமக்கு தெரியுமா என்ன? அந்நாளில் மக்கள் சிதறி கிடக்கும் ஈசல்கள் போலவும், மேலும் மலைகள் கடையப்பட்ட வண்ணம் வண்ண கம்பளியைப் போலவும் ஆகிவிடும். பிறகு எவருடைய எடைத்தட்டுக்கள் கனத்திருக்குமோ அவர் மனதுக்கு உகந்த வாழ்வை பெறுவார். மேலும் எவருடைய எடைத்தட்டுக்கள் இலேசாக இருக்குமோ அவருடைய தங்குமிடம் ஆழமான படுகுழிதான். அது என்னவென்று உமக்கு தெரியுமா என்ன? கொழுந்து விட்டெரியும் நெருப்பு.
சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், இந்த திடுக்கிடக்கூடிய நிகழ்ச்சியிலிருந்து எங்கள் அனைவரையும், எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் வாரிசுகள் அனைவரையும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். இந்த பயங்கரமான நிகழ்ச்சியை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு அது என்னன்னு தெரியுமா? அன்னைக்கு ஈசல் மாதிரி மக்கள்லாம் பறப்பாங்க, மலையெல்லாம் கடையப்பட்ட பஞ்சு மாதிரி போயிரும். ஆனா யாருடைய எடை தட்டு அன்னைக்கு கனமா இருக்குமோ, ரமலான்ல நோன்பு வச்சு அமல் செஞ்சு சதக்கா கொடுத்து தான தர்மங்கள்லாம் செஞ்சு ராத்திரி எல்லாம் முழிச்சு குர்ஆன் ஓதி இவ்வளவு செஞ்ச இவங்களுடைய அமல் தட்டெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கனமா தானே இருக்கும். அப்படி கனமா இருக்கோ அவங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையில இருப்பாங்க. யார் இந்த காலத்துலயும் தூங்கி எந்த ஒண்ணுமே செய்யாம ஒரு தௌபாவும் செய்யாம போனாங்களோ லேசா போயிரும். அவங்களுடைய தங்குமிடம் ஆழமான படுகுழி. அது என்னன்னு தெரியுமா? அது கொழுந்து விட்டு எரியும் நரக நெருப்பு. யா அல்லாஹ், இந்த நரக நெருப்பிலிருந்து அனைத்து மக்களையும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.